சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்றதான் பார்க்க போறோம். சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மக நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதங்கள்ல பிறந்தவர்களா இருப்பீங்க. அதாவது சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்றத பாத்தீங்கன்னா, முதல் ஐந்து மாதங்கள் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான வெற்றி லாபஸ்தானத்துல இருப்பாரு. அதுக்கப்புறம் மே மாதத்திற்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு குரு பகவான் வராரு. ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராசிக்கு எட்டில் சனி பகவான். தற்பொழுது சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டம சனியாக சனி பகவான் தன்னுடைய பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். சிம்மராசி நேயர்களுக்கு முதல் ஐந்து மாத சப்போர்ட் அப்படின்றது குரு பகவானுடைய சப்போர்ட் தான். பதினோராம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்று ஐந்து ஏழாம் இடங்களை பார்வையிடுவார். முதல் ஐந்து மாத காலகட்டங்கள்ல எந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் நடைபெறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணத்திற்கு உண்டான முயற்சிகளை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா சோ அது சக்சஸ் ஆகும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா காதல் திருமணம் செஞ்சுக்கணும், பெற்றோர்களுடைய சம்மதம் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சோ அதுவும் வந்து சக்சஸ் ஆகும். ஏன்னா ஐந்து காதல் ஏழாம் இடத்தையும் தொடர்பு கொள்றதுனால ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக டைம் ஓகேவா இருக்குது அப்படின்னா சக்சஸ் ஆகக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா முயற்சி, முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வையிடுவார். ஸோ நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் இந்த ஐந்து மாசத்துக்குள்ள சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. சின்ன வாய்ப்பு தான் இது. கோச்சார கிரகங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இருபது சதவீத பலன்களை தான் தருவாங்க. ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாநாதர்கள் தான் உங்களுக்கு மெயினான பலன்கள் அப்படின்றத தருவாங்க. பட் இருந்தாலும் இந்த சனி ராகு கேதுக்களோட பிடியில நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முதல் ஐந்து மாதங்கள் ஓரளவுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பார். வெளிநாடு பயணங்களாக இருக்கட்டும், வெளிநாடு வருமானங்களாக இருக்கட்டும், வேற ஏதாவது ஆன்லைன் மூலமா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா சோ அதுக்கெல்லாமே சப்போர்ட் பண்ணுவார். இவர் தான் பாத்தீங்கன்னா ஐந்து எட்டுக்கு அதிபதி, பதினோராம் இடத்துல முதல் ஐந்து மாதங்கள் இருப்பாரு. குழந்தை பாக்கியத்தையும் இந்த காலகட்டத்துல தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சோ அது கூட சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஜூன் மாதத்துல இருந்து குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு வராரு. சிம்மராசினியர்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு விரயங்களை தான் ஏற்படுத்துவார். பட் இருந்தாலும் கொஞ்சம் சுப விரயங்களா போகும். நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு இடம் வாங்கி போடுறது, அதே மாதிரி புதிதாக வண்டி வாகனம் ஏதாவது வாங்குறது அப்படின்னா வாங்கலாம். நகைச்சீட்டுகள் போடலாம். ஏன்னா இதுல நகை அடமானம் வைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதும் இருக்கும். ஏன்னா குரு இந்த பன்னிரெண்டுல இருந்து ஆற பார்ப்பாரு. கடன் நோய் எதிரி என்று சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தையும் பார்ப்பாரு. அதனால நகை கடன் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால நீங்களா ஒரு சீட்டு கூட போட்டுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு. ஜூன் மாசத்திற்கு பிறகு குருவினுடைய பார்வை இந்த சனிக்கு கிடைக்கும். ஒரு வருஷம் அப்படின்றது ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்க. குரு ஒன் இயர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். சனியை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுப்பாரு. அஷ்டம சனியால நிறைய பிரச்சனை, வேலையில பாத்தீங்கன்னா கூட இருக்கிறவங்களால பிரச்சனை, வீட்டுக்கு வந்தாலும் ஒன்னும் சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க சிம்மராசினியர்கள். ஒரு விரக்தியாவே இருப்பீங்க. ஏன்னா கேது வந்து உங்களுக்கு ராசியில வேற உட்கார்ந்துட்டாரு, ஏழாம் இடத்துல ராகு. அப்ப லைஃப் பார்ட்னர் மூலியமா உங்களுக்கு கரெக்டா இருக்காது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் உங்களுக்கு ஆறுதல் தேடலாம் அப்படின்னாலும் சோ அதுலயும் வந்து உங்களுக்கு விரக்தி தான். எதுவுமே வேண்டாண்டா அப்பா சாமி, நம்ம தனியாவே இருந்துக்குவோம் அப்படின்ற ஒரு மனநிலையை வந்து ராசியில இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். இருந்தாலும் இந்த சனியினால் உண்டாகக்கூடிய பாதிப்பை வந்து குரு கண்ட்ரோல் பண்ணுவாரு. இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. கணவன் மனைவி கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல விட்டு கொடுத்துதான் போகணும். ராகு கேதுக்களுடைய அந்த தொடர்பு அப்படின்றது உங்களுடைய ராசிக்கும் ஏழாம் இடத்திற்கும் வர்றதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகிறவங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு மேல திருமணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலருக்கு இடையில நின்னு திரும்ப வேற ஒரு சம்பந்தம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை வந்து இந்த கிரக பெயர்ச்சி உங்களுக்கு தரும். நிறைய காரிய தடைகள் அப்படின்றது சிம்மராசினியர்களுக்கு இருக்கும். ஒரு காரியம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உடனே முடியாத, உடனே சக்சஸ் ஆகாது, அது டைம் எடுத்துதான் சக்சஸ் ஆகும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, மனசுக்குள்ள ஒரு பயத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஆயுள் ரீதியான பயம். அது சின்ன பிரச்சனை உடலுக்கு வந்தாலே சோ ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயத்தை உண்டு பண்ணக்கூடியவராக சனி பகவான் இந்த இடத்துல இருக்கிறாரு. பொதுவா அஷ்டம சனி நடக்கிறதுனால மோஸ்ட்லி கொஞ்சம் கவனமா இருங்க. அக்கம் பக்கத்துல பேசாம இருக்கிறது, வேலை செய்யற இடத்துல லூஸ் டாக் விடாம இருக்கிறது, ஃபேமிலிலயும் கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை சிம்மராசினியர்கள் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நீங்க கடைபிடிங்க. மேக்சிமம் ஒரு அமைதியா உங்களுடைய வேலை உண்டு நீங்க உண்டு அப்படின்னு இருந்துட்டீங்கனாலே பிரச்சனை இல்லை. பிரச்சனைகள் வந்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய காலகட்டம் இது. கூடிக்கிட்டே இருக்கணும். கடின உழைப்பை நீங்க போடக்கூடியது. இதெல்லாம் போட்டீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவான ஒரு விஷயங்களே தெரியாது. அதே மாதிரி நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்த கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. காலையிலே எழுந்திருக்கிறது, யோகா செய்யறது, உடற்பயிற்சி செய்யறது, இதெல்லாமே செய்யக்குள்ள சனி பகவான் அந்த நெகட்டிவான விஷயங்களை வந்து குறைச்சுப்பாரு. வண்டி வாகனங்கள்ல லாங் டிராவல் போறீங்க அப்படின்னா கவனமா இருங்க. இல்ல டிரைவரை வச்சுக்கிட்டு கூட நீங்க போகலாம். நடந்து போறீங்கனாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. நல்லாதான் போவீங்க, பட் உங்களுக்கே தெரியாம விழக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா கண் பார்வை சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். பார்வை மங்கக்கூடிய விஷயம், கண்ணுல ஏதாவது பிரச்சனை ஏற்படுறது, இதெல்லாமே கவனமா பாத்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல கூட்டு தொழில் பண்றீங்க, பார்ட்னர்ஷிப் புதுசா போடணும் அப்படின்னு நினைச்சா போட தேவையில்ல. அதே மாதிரி பிசினஸ்ல நீங்க நிறைய பணம் இன்வெஸ்ட் பண்ணி பெருசா பண்ண போறேன், இன்னும் அடுத்தடுத்த பிரான்ச் ஆரம்பிக்க போறேன்னா சோ அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துல தள்ளி போடுறது நல்லது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகம் ஒத்துழைத்தால் நீங்க கண்டிப்பா இதை பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்லா ஒரு திசை போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க பூசம் நட்சத்திரமா இருக்கிறீங்க, உங்களுக்கு சுக்கிர திசை அந்த மிடில் ஏஜ்ல ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல சுக்கிர திசை, சுக்கிரன் ஆட்சியாகியோ உச்சமாகியோ உங்களுடைய லக்னாதிபதியாகி அல்லது லக்ன சுபராகி உங்களுக்கு திசை நடத்தக்குள்ள, சரி நீங்க கன்னி லக்னமா இருக்கலாம், உங்களுக்கு ஏழாம் இடத்துல அந்த சுக்கிரன் உச்சமாகி ஒருவேளை திசை நடத்துறாரு அப்படின்னா நீங்க பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் தாராளமா. இதெல்லாமே வந்து உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். பட் அப்படி இல்ல, ஒருவேளை உங்களுடைய லக்னத்திற்கு ஆகாத திசைகள் நடக்குது அப்படின்னா அதிகப்படியான இன்வெஸ்ட் பண்றது இதெல்லாமே கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. வேலை மாறணும் அப்படின்னா ஸோ இன்னொரு வேலையை தேடிட்டு நீங்க மாறலாம். இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை தான் புது ரூபத்துல உங்களுக்கு அடுத்தும் அங்க வரப்போகுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல இருக்கிற வேலையில இருக்கிறது அப்படின்றதுதான் சிறப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா டிசம்பர்ல ராகு கேது பெயர்ச்சி இது வரும். இந்த வருஷம் முழுக்கவே ராகு கேதுகள் இங்கதான் இருக்க போறாங்க. டிசம்பர்ல தான் அவர்களுடைய பெயர்ச்சி. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த பிரச்சனைகளின் வீரியம் அப்படின்றது சிம்மராசினியர்களுக்கு குறையும். சனி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால காலபைரவருடைய வழிபாடு பண்ணுங்க. ஹெல்த்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஹீமோகுளோபின் கம்மியாகக்கூடிய ஒரு விஷயம் எல்லாம் இருக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஃபுட் எடுத்துக்கோங்க. முடிந்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுறது, மூத்தவர்களை மதித்து நடக்கிறது, அவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கிறது, இது எல்லாமே வந்து சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு சிறந்த பலனை தரும். சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.